ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 206வது தலைப்பு, பண்டிகை, விரதம், ஏகாதசி சிறப்பு தொடர்ச்சி. சாந்திராயணம் என்னும் ஒரு விரதம் உண்டு. உடம்பை போட்டு ரொம்ப வருத்தி கொள்ளப்படாதுதான் என்பது நம் மத கொள்கையானாலும், எத்தனை சாதனைகள் பண்ணியும் சித்த சுத்தி வராதவர்கள் தங்களுக்கு மற்றவர்களை விட ஜாஸ்தியாய் இருக்கிற பூர்வ பாப கர்மாதான் இப்படி பழிவாங்குகிறதென்று புரிந்து கொண்டு அதை கழிப்பதற்காக உடம்பை வருத்தி கொண்டு சில அனுஷ்டானங்களை பண்ணும்படி சாஸ்திரம் விதிக்கிறது. இதற்கு கிருஷ்ரம் என்று பெயர். இப்படி பண்ணினால் தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள் அதற்கு பதில் கிருஷ்ண பிரதிநிதியாக இத்தனையாயிரம் காயத்ரி பண்ண வேண்டும் என்றும் இருக்கிறது. இப்படி சப்ஸ்டிடியூட்டை சொல்லிவிட்டதால் இந்த சப்ஸ்டிடியூட்டுக்கும் சப்ஸ்டிடியூட், அதற்கும் சப்ஸ்டிடியூட் என்று போய் ஒரு கோதானம் பண்ணிவிட்டால் அது கிருஷ்ணத்துக்கு சமானம் என்று ஆகி பசுவுக்கு பதில் அதன் விலையை தட்சிணையாக தருவதாக ஆரம்பித்து இந்த தட்சிணையையும் குறைத்து கொண்டே போய் தற்போது பரிகாசத்துக்கு இடமாக ஒரு பிராமணனுக்கு ஆறே காலனா தட்சணை கொடுத்து விட்டால் கிருஷ்ணம் அனுஷ்டித்தாகிவிட்டது என்று வைத்து கொண்டிருக்கிறோம். பாப பரிகாரமாக உடம்பை வருத்தி கொள்வதற்காகவே சாந்திராயண விரதம் ஏற்பட்டிருக்கிறது. சந்திரகலை வளர்வது தேய்வதை பொறுத்து போஜனம் செய்யும் அன்ன கவலத்தின் எண்ணிக்கையை அமைத்து கொள்வதுதான் சாந்திராயணம். இதை ஆரம்பிக்கிற திதியையொட்டி இரண்டு தினுசுகள், ஒன்றை கட்டெரும்பு சாந்திராயணம் என்றும் மற்றதை கோதுமை சாந்திராயணம் என்றும் வேடிக்கையாய் சொல்லலாம். கட்டெரும்பு எப்படி இருக்கிறது? தலை பெருத்து ஆரம்பிக்கிறது, அப்புறம் நடுவில் சிறுத்து தேய்ந்து விடுகிறது, மறுபடி பின்பாதி பெருத்து கொண்டு போகிறது. இதே மாதிரி ஒரு தினுசு சாந்திராயணத்தை பௌர்ணமி அன்று ஆரம்பித்து அன்று 15 கவளம் சாப்பிட வேண்டும். மறுநாளான கிருஷ்ணபக்ஷ பிரதமையன்று 14 கவளம், அதற்கு மறுதினமான த்விதியை 13 கவளம் என்று இப்படியே குறைத்து கொண்டே போய் அமாவாசையை அன்று முழு பட்டினி கிடக்க வேண்டும். அப்புறம் மறுதினமான சுக்லபக்ஷ பிரதமையன்று ஒரு கவளம், த்விதியைக்கு 2 கவளம் என்று ஏற்றிக்கொண்டே போய் பௌர்ணமியில் 15 கவளம் என்று முடிக்க வேண்டும்.
கோதுமை எப்படி இருக்கிறது? ஊகமுள் மாதிரி சிறுத்து ஆரம்பிக்கிறது, நடுவிலே பெருத்து மறுபடி சிறுத்து முடிகிறது. இதேபோல் சாந்திராயண நியமத்தை சுக்லபக்ஷ பிரதமையில் ஆரம்பித்து அன்றைக்கே ஒரே ஒரு கவளம் போஜனம் செய்ய வேண்டும். அப்புறம் ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு கவளம் கூட்டிக் கொண்டே போக வேண்டும். பௌர்ணமி அன்று 15 கவளமாகும். அதற்கு மறுநாளிலிருந்து கிருஷ்ணபக்ஷம் பூராவும் ஒவ்வொரு கவளமாக குறைத்து கொண்டே வந்து அமாவாசையை அன்று சுத்த உபவாசத்துடன் முடிக்க வேண்டும். சாந்திராயணத்தில் முழு பட்டினி கிடக்கும் நாள் தவிர மற்ற தினங்களில் ஒரே வேளைதான் சாப்பிட வேண்டும். அன்றைக்கு எத்தனை கவளமோ அந்த கணக்குப்படி. விரதங்களை பொதுஜனங்கள் ஒரு பொழுது என்பார்கள். அநேகமாக பகலில் அன்னம் சேர்த்து கொண்டு சாப்பிடுவதையும் இரவில் இட்லி தோசை போன்றவற்றை சாப்பிடுவதையும் விரதானுஷ்டமாக நினைக்கிறார்கள். சாஸ்திர பிரகாரம் அன்னத்துக்கு பதில் இப்படி வயிறு நிறைய நல்ல புஷ்டியுள்ள இட்லி தோசை இத்தியாதிகளை சாப்பிடுவது உபவாசமாகாது. பல ஆகாரம் என்று அதில் சொல்லியிருக்கிறபடி வெறும் பழங்களை மட்டும் சாப்பிடுவதுதான் நிஜமான உபவாசம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.